Hello viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா Paneer tikka. செய்ய தேவையான பொருட்கள்: பன்னீர் எழுநூற்றி ஐம்பது கிராம். பச்சை சட்னி செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். புதினா அரைக்கட்டு, கொத்தமல்லி அரைக்கட்டு, கருவேப்பிலை சிறிதளவு, பச்சை மிளகா நாலு, இஞ்சி சிறிய துண்டு, பூண்டு ஒரு அஞ்சு பல், வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, உப்பு தேவையான அளவு. இந்த புதினா கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் பொடியாக நறுக்கிக்கோங்க. எண்ணெயை வச்சு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும். இதை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி உப்பு சேர்த்து மிக்சியில் நல்லா சட்னி பதத்துக்கு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. பன்னீரை ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு சதுர சதுரமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளோர் மாவு ஒரு மேஜை கரண்டி, உப்பு சிறிதளவு, மிளகு பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணியான பதத்துலேயே வந்து அதை கரைச்சி வச்சுக்கோங்க. பன்னீர் ஒரு துண்டு எடுத்து வச்சு இந்த பச்சை சட்னி நடுவில் வச்சு மேலே அது இன்னொரு பன்னீர் துண்டால் அதை மூடிடுங்க. லேசாக அந்த தண்ணியாக இருக்கிற கார்ன்ஃப்ளோர் மாவில் அதை லேசாக துவ போட்டு எடுத்து தோசைக்கல்லில் ஒவ்வொன்றா போட்டு ரெண்டு பக்கம் நல்லா செவந்ததும் எடுத்து வச்சிடுங்க. கொஞ்சம் நான் கொஞ்சம் தாராளமாக தன் தோசைக்கல் மேலே கொஞ்சம் தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இதுதான் Paneer tikka செய்கிற முறையாகும். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.